சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் ரவுண்டு கட்டி வந்திருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து ரொம்ப தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காங்க. தொகுதியினுடைய மூல முடுக்கெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேரும் மோட்டார் சைக்கிள்லாம் வந்து போயிருக்காங்க. விஜயபிரபாகரனுக்கு என்ன பெரிய ப்ளஸ்ன்னா, விஜயகாந்த் அவர்களுடைய மகன், மிக இளம் வயது வேட்பாளர். விஜயகாந்த் மீதான அனுதாபம் என்பது அவருடைய மனிதாபிமானத்துக்கு மக்கள் கொடுக்கிற மரியாதை. அவர் எந்த அவருடைய மனிதாபிமானம் பற்றி பல வகையிலும் வந்து அதனுடைய அதனால் பலன் பெற்றவர்கள் வந்து ஊடகங்களில் தொடர்ந்து பேசினாங்க. இது ராதிகா எதை வச்சு நீங்கள் பெரிய ராதிகா பெரிய நடிகை, டிவி சீரியலில் நம்பர் ஒன்று, அதனால் ஜெயிச்சிருவாங்கன்னு நம்புறீங்களா? அதுக்கான வாய்ப்பே கிடையாது. தொடர்ந்து அந்த தொகுதியினுடைய பிள்ளையா தன்னை அவர் நிலைநிறுத்தினா மட்டும்தான். ஏன்னா அவருக்கு இளம் வயசு தான். இப்போயே வந்து அவர் எம்பி ஆகணுன்றது ஒன்றும் பெரிய இது இல்லை. ஒரு எம்எல்ஏவோ அல்லது எம்பியாவோ ஆகிறதுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்தல்னாலும் அடுத்த தேர்தலில் அவர் ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சார், தேர்தல் களம் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. அதாவது வந்து பிரச்சாரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இப்போ நம்ம என்ன எல்லாருமே கூர்ந்து கவனிக்கிற ஒரு கேண்டிடேட்னு சொன்னோம்னா விஜயகாந்த் அவருடைய மகன் விஜய பிரபாகரன் அவருடைய அந்த தொகுதியை சொல்லலாம். அவருடைய செல்வாக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அரசியல், அதாவது இன்றைக்கி தேர்தல் பிரச்சாரத்தோட கடைசி நாள், பரப்புரை எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் பல தொகுதிகள் வந்து அந்த மாதிரி பரபரப்பான தொகுதிகள் இருக்குது. அதில் ஒரு தொகுதியாக விருதுநகரை பார்க்குறாங்க. ஏன்னா வந்து அங்கே காங்கிரஸ் சார்பில் வந்து மாணிக்கம் தாகூர் சிட்டிங் எம்பி அவர் அவர் நிற்கிறாரு. இன்னொன்று பாஜக சார்பில் ராதிகா சரத்குமார் வந்து போட்டியிடுறாங்க, நடிகை ராதிகா சரத்குமார். அடுத்து பார்த்திங்கன்னா விஜயகாந்தோட மகன் விஜயபிரபாகர், அவர் வந்து அதில் எம்பி பதவிக்காக வந்து அவர் போட்டியிடுறாரு. இந்த மூன்று பேருமே வந்து நட்சத்திர வேட்பாளர்களாக ஆகிட்டாங்க. அதில் மாணிக்கம் தாகூர் வந்து அவர் இப்போது எம்பி அந்த தொகுதிக்குங்கிறதுனால அவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு வேட்பாளராக பார்க்கப்படுகிறார். அவர் வந்து அவருடைய வெற்றி கிட்டத்தட்ட உறுதி அப்படிங்கிறது தான் இப்போ கிடைச்சிருக்கிற தகவல். அதே நேரத்தில் அந்த தொகுதியில் சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் ரவுண்டு கட்டி வந்திருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து ரொம்ப தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காங்க. தொகுதியினுடைய மூல முடுக்கெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேரும் மோட்டார் சைக்கிள்லாம் வந்து போயிருக்காங்க. இந்த பக்கம் ரொம்ப இளம் வயது வேட்பாளராக விஜயபிரபாகரன் நிற்கிறார். விஜயபிரபாகரனுக்கு என்ன பெரிய ப்ளஸ்ன்னா, விஜயகாந்த் அவர்களுடைய மகன், மிக இளம் வயது வேட்பாளர். அதே போல் அதிமுக அப்படிங்கிற ஒரு பெரிய கட்சியோட ஆதரவு இருக்குது. இது வந்து ராதிகா சரத்குமாரை விட விஜயகா விஜயபிரபாகரனுக்கு ஒரு கூடுதல் பலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது அந்த தொகுதியில் மாணிக்கம் தாகூருக்கும் விஜயபிரபாகரனுக்கும் ஒரு கடுமையான போட்டி நிலவுது அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, விஜயபிரபாகரனுடைய அணுகுமுறை, மக்கள்கிட்ட அவர் பேசுகிற விதம், அவங்க அப்பா மாதிரி ரொம்ப எளிமையாக பேசுகிறது, முக்கியமாக வந்து அவர் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி வந்து அவர் பழகுற விதம், ப்ளஸ் அங்கே இருக்கிற வாக்கு, அதாவது அந்த சமூகத்து வாக்கு, விஜயகாந்த் அவர்களுடைய சமூகத்து வாக்குகள் வந்து அந்த தொகுதியில் அதிகம். அது ஒரு பக்கம். இன்னொன்று, பிரேமலதா விஜயகாந்தோட பிரச்சாரம். வழக்கமாக வந்து பிரேமலதா விஜயகாந்தோட பிரச்சாரம் வந்து பலரையும் எரிச்சல் படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அவங்களுடைய உடல் மொழியும் சரி, அவங்க உபயோகிக்கிற வார்த்தைகளும் வந்து அப்படித்தான் இருக்கும் இதுக்கு முன்னெல்லாம். ஆனால் ஆச்சரியம் என்னென்னா, இந்த தேர்தலில் அவங்க விஜயபிரபாகரன் போட்டியிடுற விருதுநகரில் மட்டும் இல்லை, பல இடங்களில் அவர் பிரச்சாரம் பண்ணும்போது ரொம்ப தன்மையாக பேசுகிறத நான் பார்க்குறேன். இந்த முறை மற்ற எல்லா தேர்தல்களும் இருந்த பிரேமலதாவை விட இந்த தேர்தலில் பிரேமலதா பேசுகிற விதம் வந்து ரொம்ப அடக்கமாக இருக்குது. அது வந்து மக்களுக்கு ஓரளவு பிடிச்சிருக்கு. ஏன்னா இதுதான் அவங்க எதிர்பார்க்கறது. என்னால் முடியாதது ஒன்றும் இல்லை, என் கட்சி தான் பெருசு, என் கணவரை விட உயர்ந்த தலைவர் யாரும் இல்லை. அந்த டோன் வந்து என்றைக்குமே கேட்குறவனை எரிச்சல் ஊட்டும். அதை அவ யாராவது சொல்லியிருப்பாங்களா அல்லது அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்களா தெரியல. ஆனால் அதை அவங்க மாற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதுவும் வந்து விஜய் பிரபாகரனுக்கு ஒரு பலமாக இருக்கும்.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு இந்த அனுதாப அலைன்னு ஒரு அலை இருக்கும்ல சார், எப்பவுமே வந்து ஒரு இறந்த பிறகு ஒரு அனுதாப அலைன்ற ஒரு அலை இருக்கும். இந்த அலை வந்து விஜய் பிரபாகருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக அமையுமா?
அது ரொம்ப கை கொடுக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு விட்டுருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் அனுதாபம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? அது வாக்கு அரசியலில் கிடையாது. விஜயகாந்த் மீதான அனுதாபம் என்பது அவருடைய மனிதாபிமானத்துக்கு மக்கள் கொடுக்குற மரியாதை. அவர் எந்த அவருடைய மனிதாபிமானம் பற்றி பல வகையிலும் வந்து அதனுடைய அதனால் பலன் பெற்றவர்கள் வந்து ஊடகங்களில் தொடர்ந்து பேசினாங்க. அப்படி பேசுனது மக்களை வந்து ரொம்ப மன மனசை தொட்டுருச்சு. அதனால் வந்து இப்போ வரைக்கும் அவருடைய சமாதிக்கு போகிறாங்க, மரியாதை செலுத்துகிறாங்க. இது அத்தனையும் வாக்காக மாறும் அப்படின்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தவறு. ஒரு நாள் அது நடக்காது. அதே நேரம் அந்த தொகுதியில் இவங்க நடந்துக்கிற விதம், இப்போ தான் நான் சொன்னேன், அவங்க அந்த அம்மாவும் சரி இந்த விஜயபிரபாகரனும் சரி, அவங்க நடந்துக்கிற விதம் வந்து மக்கள் மனசை தொட்டுச்சுனாலே அவருக்கு வந்து வாக்குகள் விழும். அதற்கு விஜயகாந்தோட அனுதாபம் ஒரு கூடுதல் பலமாக வந்து அமையும். இன்னொன்று, நான் முன்னே சொன்ன மாதிரி தான், அதிமுகன்றது வந்து சாதாரண கட்சி இல்லை, அது தொண்டர்களின் கட்சி. இப்போ வரைக்கும் வந்து கட்டுக்கோப்பாக முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் அந்த கட்சிக்கு இருக்குது. இப்போ வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் இத்தனை பலத்தோடு ஆட்சியில் இருக்கிற இந்த காலத்திலும் கூட அதிமுகவுக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் இருக்குது. அதை மறந்துடக்கூடாது. கூட நம்ம தேமுதிகவோட வாக்குகள், கூட்டணி கட்சிகளோட வாக்குகள் சேரும்போது அவருக்கு அவர் வந்து மாணிக்கம் தாகூருக்கு ஒரு சரியான போட்டியாளராக வந்து நிற்கிற அளவுக்கு இருக்கார் இப்போ.
இன்னும் சொல்லப்போனால் இந்த தமிழகத்திலேயே போட்டியிடுற எம்பி வேட்பாளர்களிலேயே இவர் தான் வந்து இளம் வயது வேட்பாளராகவே எல்லாரும் சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னும் திருமணம் கூட ஆகாத ஒரு வேட்பாளர்னா அது இவர் தான்.
உண்மைதான், உண்மை உண்மைதான் உண்மைதான்.
இப்போ இப்படி இருக்கும்போது நிலைமைன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து ஒரு இளம் வேட்பாளராக இருக்காரே, இவர் நம்ம தேர்ந்தெடுக்கலாமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்கன்னு ஒரு செய்தி இருக்கே சார்.
இல்லை, இது எல்லாரும் வந்து அப்படி நினைக்கிறாங்கன்னு நம்ம சொல்ற முடியாது. ஏன்னா மக்கள் வந்து பல விதம். நம்ம யாரை சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்கிறோமோ அவங்க எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிற மக்கள் வந்து இருக்காங்க. அதனால் எனக்கு மோடியை சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு பத்து பேர் சொன்னால் மோடிஜியே வருக அப்படின்னு கூப்பிடுறதுக்கு நாலு பேர் அங்கே நிற்கிறான். அதனால் இது யாரையும் நம்ம யுனானிமஸாக எல்லாருடைய முடிவும் அதுதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. நான் முன்னே சொன்ன மாதிரி தான் இவங்க அணுகுமுறை தான் ரொம்ப முக்கியம். விஜயகாந்த் மீதான அனுதாபம் ஒரு பக்கம், பிரேமலதாவும் விஜயபிரபாகரனும் அந்த தொகுதி மக்களிடம் எப்படி வந்து நடந்துக்கிறாங்க, எப்படி வாக்கு சேகரிக்கிறாங்க, அவங்கக்கிட்ட எப்படி வந்து இணக்கமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் வந்து இந்த முறை இந்த இரண்டுமே, அதாவது விஜயகாந்த் மனைவி பிரேமலதாவும் சரி விஜயபிரபாகரனும் சரி, அந்த மக்களிடம் அணுகுகிற விதம் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால் ராதிகா சரத்குமாரை விட அதிக வாக்குகள் விஜயபுர பிரபாகரனுக்கு கிடைக்குங்கிறது உறுதி.
இப்போ ராதிகா சரத்குமார் அவர்களே வந்து என் மகன் போல் அப்படின்ற கூட அந்த வேட்புமனு தாக்கல் செய்யும்போது சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ ராதிகாவை விட விஜய் பிரபாகரன் ஓட்டு அதிகமாக வாங்குவார்னு தெளிவாக சொல்கிறீங்க.
தாராளமாக. இதில் என்ன சந்தேகம்? ராதிகாலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து ராதிகா எதை வச்சு நீங்கள் பெரிய ராதிகா பெரிய நடிகை, டிவி சீரியலில் நம்பர் ஒன்று, அதனால் ஜெயிச்சிருவாங்கன்னு நம்புறீங்களா? அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ராதிகா எப்போ தாமரை சின்னத்தில் நின்னாங்களோ அன்னைக்கே வந்து அவங்க படுதோல்வி, டெபாசிட் இழக்க தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம். ராதிகா தன்னந்தனியாக அல்லது அவங்க கட்சி ஒன்று இருந்தது அது சார்பாக போய் நின்றுந்தா கூட அதிக வாழ்க்கை வாக்குகள் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க சேரக்கூடாத இடத்துல சேர்ந்து புருஷனும் மனைவி போய் அங்கே ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய பலன் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் விஜய பிரபாகரன் நல்ல வேளை பிரேமலதா இந்த வாட்டி வந்து எப்படியோ வந்து அவங்க அதிமுக பக்கம் போயிட்டாங்க. பாஜக பக்கம் போயிருந்தால் இன்னும் கூட அவங்க மேலே வெறுப்பு தான் வந்திருக்கும். நல்ல வேளை அவங்க அதிமுக போயிட்டாங்க. அதிமுக கட்சியினுடைய ஆதரவு ப்ளஸ் இவங்க மேலே மக்களுக்கு இருக்கிற ஒரு அனுதாபம், இவங்களுடைய நடத்தை, இது எல்லாம் சேர்ந்து விஜயபிரபாகரனுக்கு ஒரு கணிசமான வாக்கை வந்து அங்கே பெற்றுத்தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அப்போ இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா விஜய் பிரபாகரனுக்கு முதலிடமா ரெண்டாவது இடமா இப்படி தான் நம்ம எதிர்நோக்கி பார்த்துக்கணும்.
இப்போ இருக்கிற நிலைமையில மாணிக்கம் தாகூர் வர்சஸ் விஜயபிரபாகரன், அதான் நிலைமை. மாணிக்கம் தாகூர் அவருக்கு எதிராக விஜயபிரபாகரன், நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க.
இந்த தேமுதிக தேமுதிக கூட்டணியில் விஜயகாந்தோடைய மகனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க எதிர்காலத்தில்?
ஒருவேளை இந்த தேர்தலில் அவருக்கு வந்து வாக்குகள் கணிசமாக கிடச்சி இல்லை அவர் எம்பியாவே ஆகிட்டா ஆகிட்டாக்க அதன் பிறகு வந்து அவர் நிறைய கற்றுக்கணும். மிக இளம் வயது இல்லையா, அனுபவம் ரொம்ப கம்மி. அதனால் இவர் இப்போ தான் அரசியலுக்கும் வந்திருக்கார். விஜயகாந்த் வந்து செயல்படாத முடிய செயல்பட முடியாத நிலையில் இருக்கும்போது தான் அவர் கட்சிக்குள்ளே வந்தார். அதனால் அரசியல் பயிற்சி அவருக்கு அதிகம் தேவை. அதே போல் ஒருவேளை அவர் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றத்துக்கு செல்லும்போது நிச்சயமாக மக்கள் பிரச்சனைகளை பற்றி அவர் க பேசணும், மக்கள் பிரச்சனைகளுக்கு அவர் குரல் கொடுக்கணும். ஒருவேளை வந்து அவருக்கு வெற்றி சாத்தியப்படலை அப்படின்னே வச்சுக்கோங்களேன், அப்போதும் கூட அவர் அந்த தொகுதியில் இருக்கணும், மக்கள் பிரச்சனைகளை பேசணும். தொடர்ந்து அந்த தொகுதியினுடைய பிள்ளையாக தன்னை அவர் த நிலைநிறுத்தினா மட்டும்தான். ஏன்னா அவருக்கு இளம் வயசு தான், இப்போயே வந்து அவர் எம்பி ஆகணுன்றது ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனால் ஒருவேளை அவர் ஆகாமல் போயினா போனால் இந்த தேர்தல் படிப்பினையை வந்து அவர் ஒரு பயிற்சியை வச்சுக்கிட்டு அடுத்த தேர்தலில் திரும்ப அதே தொகுதியில் தன்னை வந்து ஒரு வெற்றி வேட்பாளராக நிலைநிறுத்துவதற்கு அவர் முயற்சி செய்யணும். அவருடைய செயல்பாடு அந்த மாதிரி மாறணும். இதுதான் கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸு. இந்த பாலிடிக்ஸை அவர் கற்றுக்கணும். இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த திரும்ப ஒருவேளை வந்து அடுத்த தேர்தலப்போ வேறு பிஜேபி கூட்டணி அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்க தாவிட்டாங்கன்னா அவருடைய எதிர்காலம்ங்கிறது அரசியலில் ஒன்றுமே இருக்காது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த எலெக்ஷனை வந்து அவர் ஒரு பயிற்சி களமாக தான் அவர் எடுத்துக்கணும். ஜெயிச்சா அவருடைய அதிர்ஷ்டம், ஜெயிக்கலனாலும் ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் அவருக்கு ஒரு நல்ல களம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற சந்தோஷத்தோட இன்னும் மக்கள் பணி செய்யணும். அவருக்கு இன்னும் டைம் இருக்குது. ஒரு எம்எல்ஏவோ அல்லது எம்பியாவோ ஆகிறதுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்தல்னாலும் அடுத்த தேர்தலில் அவர் ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் விஜயபிரபாகரன் அவர்கள் இதை வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திங்கன்னா, இந்த பையன் சின்ன வயசானா கூட இவனுக்கு இருக்கிற முதிர்ச்சி இவங்களுக்கெல்லாம் இல்லையாடான்னு மக்கள் சொல்கிற அளவுக்கு வந்து தன்னுடைய செயல்பாடுகள் மூலம் அவர் மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும்.
சார், தமிழகத்தில் எத்தனையோ தொகுதிகள் இருக்கும்போது விருதுநகர் தொகுதியை தேர்ந்தெடுக்க என்ன காரணம் சார்? ஏன்னா அந்த தொகுதியில் என்னென்ன நடந்திருக்குன்னு முக்கியமான தலைவர்களே தோற்றுருக்காங்க அந்த தொகுதியில். அப்படி இருக்கும்போது அந்த தொகுதியை தேர்ந்தெடுக்க என்ன காரணம்?
அவங்களுக்கு என்னென்னா, தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் வந்து விருதுநகர் மற்றும் அதை சுற்றுப்புற பகுதிகளில் இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அந்த வாக்குகள் அப்படியே மொத்தமாக நமக்கு வரும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அது வந்து எல்லா நேரத்துலையும் கை கொடுக்குமான்னு தெரியாது. ஏன்னா அந்த தொகுதியில் தான் வைகோ அவர்கள் வேட்பாளராக நின்று தோல்வியை தழுவினார். இதே மாணிக்கம் தாகூர்கிட்ட தான். வைகோ அவர்கள் எந்த சமூகம், அவரை அவரது சமூகத்தை சார்ந்த மக்கள் அங்கே எவ்வளோ இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தும் கூட அந்த சமூக வாக்குகள் விழும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து பொய்த்திருச்சு அந்த காலகட்டத்தில். அதனால் ஆனால் இவங்க மெயினாக அதை குறி வச்சு தான் அந்த தொகுதியில் வந்து நிற்கிறாங்க. அது எந்த அளவுக்கு கை கொடுக்குன்றது ரிசல்ட் வரும்போது தான் தெரியும்.
Thank you very much sir.
நன்றி, வணக்கம்.
வேலவன் ஸ்டோர்ஸில் நம்ம வந்தோன்னா எல்லா வேலையும் எல்லா பர்ச்சேஸும் முடிச்சுட்டு ஒரே இடத்துல இருந்து போயிடலாம்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.